என் பாசத்துக்குரிய அருட்சகோதரிகளே, நெஞ்சம் நிறைந்து உங்களை அன்போடு இந்த அடைக்கல அன்னை விழா நாளில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையின் ஆசீரும் அரவணைப்பும் அன்பும் பராமரிப்பும் நிறைவாக கிடைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் மன நிறைவோடு வாழ வேண்டும். மகிழ்ச்சியும் அமைதியும் நம் இல்லங்களிலும் நம் ஒவ்வொருவருடைய நிறுவனங்களிலும் நம் வாழ்விலும் நிறைந்திருக்க வேண்டும் என்று உங்களை நெஞ்சார வாழ்த்தி அடைக்கல அன்னையினுடைய ஆசீர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடைக்கல அன்னையினுடைய விழா நாளில் அனைவரும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உள்ள உவப்போடும் பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் நாம் இந்த நாளை கழிக்க வேண்டும் என்பதே எம்முடைய ஆவல் ஆசை எல்லாம். ஏனென்றால் இந்த அடைக்கல அன்னைதான் நம்மை பராமரித்து பாதுகாத்து நமக்கு தேவையான அனைத்தையும் நிறைவாக தந்து நம்மை நாம் வாழ்வதற்கு வழியாகிறார். எனவே இந்த நாளை மிகுந்த அர்த்தத்தோடும் உள்ளுணர்வோடும் ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியோடும் நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வது எழுச்சியும் வளர்ச்சியும் அடைக்கல அன்னை சபையினுடைய அடையாளம். எத்தனைதான் இடர்பாடுகளை தாங்கி இந்த சபை வளர்ந்திருந்தாலும், எத்தனை துன்பங்களை கடந்து வந்திருந்தாலும், எத்தனை அனுபவங்களை அது தன்னில் கொண்டிருந்தாலும், எத்தனை வேதனைகளை அது சுமந்து வந்திருந்தாலும், எழுச்சியும் வளர்ச்சியும் அதனுடைய வாழ்வில் வெளிப்படுவதை நாம் கண்டு வியப்புறுகிறோம், கடவுளுக்கு நன்றி கூறுகிறோம். ஏனென்றால் எந்த துன்பமும் அதனை முடக்கிவிடவில்லை, எந்த சிக்கல்களும் அதனை சோர்ந்து போகச் செய்யவில்லை, அது எந்த சிக்கல்களிலும் சிக்குண்டு போகவில்லை, எழுந்து நடந்திருக்கிறது. அதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இதே எழுச்சியும் இதே வளர்ச்சியும் நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் நம்முடைய நிறுவனங்களுடைய வாழ்விலும் இருக்க வேண்டும் என்பதே நம்முடைய ஆசை, நம்முடைய ஆவல், விருப்பம். இதனை இந்த அடைக்கல அன்னையிடத்தில் இன்று நாம் ஒப்படைப்போம். இந்த நேரத்தில் என்னுடைய சிந்தனைக்கு வருவதெல்லாம் பாரதியினுடைய ஒரு அருமையான பாடல் தான். என்ன பாடல்? எல்லாருக்குமே தெரியும். தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி துன்பம் வாடி துன்பமிக உழன்று நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிணையாகி வாழும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லுது. சாப்பிட்டு சும்மா கதை பேசி ஒரு நாள் அங்கே எங்கேயும் போயிட்டு வந்து எனக்கு நரை விழுந்து மடிந்து கொடுங்கூற்றாகிய அந்த யமனுக்கு இரையாகி வீழுகின்ற பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு கேட்கிறார். இதைத்தான் ஒவ்வொரு அடைக்கல அன்னை சபை சகோதரிகளும் கேட்க வேண்டும். நம்ம என்ன வேடிக்கை மனிதர்களைப் போல் வீழ்ந்து விட போகிறோமா? நம்ம எல்லாம் வீழ்ந்து விடுகிறவர்களா என்று நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் வேடிக்கை மனிதர்கள் அல்ல வீழ்ந்து விடுவதற்கு. சின்னஞ்சிறு கதைகள் மட்டும் பேசிக்கொண்டிருப்பவர்கள் அல்ல. நாம் லட்சியவாதிகள், லட்சிய பயணத்தில் வழிநடக்கிறவர்கள். எனவே இந்த லட்சிய பயணம் நமக்கு எழுச்சியையும் வளர்ச்சியையும் தர வேண்டும். நாம் சிக்குண்டு சின்ன சின்ன சிக்கல்களில் சிக்குண்டு போகிறவர்களா? நாம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் மூழ்கி போகிறவர்களா? சிறிய சிறிய பள்ளங்களா நம்மை வளர்த்தாட்ட முடியும்? சிறிய பள்ளங்களில் வீழ்ந்து எழுந்திருக்க முடியாதவர்களாக நாம் யோசிச்சு பார்ப்போம். இல்லை, நிச்சயமாக இல்லை. நாம் எழுந்து நடக்கிறவர்கள். என்ன நடந்தாலும் எழுச்சியோடு எழுந்து நடக்கிறவர்கள். நம்முடைய இலக்கை கண்முன் வைத்து அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறவர்கள். எத்தனை இடர்பாடுகளும் துன்பங்களும் எதிர் வந்தாலும் இவைகளை தாண்டி, இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நடக்கின்ற ஆற்றல் பெற்றவர்கள். ஏனென்றால் நாம் அடைக்கல அன்னை சபையின் புதல்வியர். இச்சபை அனைத்து தடைகளையும் தாண்டி வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் கண் முன்னாடி கண்டிருக்கிறோம். இந்த சபை அப்படிப்பட்ட ஒரு பேராற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறது, கடத்தி இருக்கிறது. நம்ம எல்லாரிடத்துலையும் அந்த பேராற்றலை அது கொடுத்திருக்கிறது. அதனால் நாம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் மூழ்கி விட மாட்டோம், சிக்கிக்கொள்ள மாட்டோம், அதை கடந்து செல்வோம். எத்தனை பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்தாலும் அதிலிருந்து நாம் எழுந்து விடுவோம், நாம் எழுந்து நடப்போம். அத்தகைய ஆற்றல் நமக்கு இருக்கிறது. நமக்கு தெரியும், சின்ன சின்ன அந்த அருகம்புல், இந்த அருகம்புல்லை பார்த்தாலே நான் நினைப்பேன், இந்த அருகம்புல் இவ்வளோண்டு அருகம்புல் எத்தனை முறை வெட்டினாலும் அது சலிப்படையாமல் வளர்கிறதே, அதற்கு யார் ஆற்றல் கொடுக்கிறது? எத்தனை முறை வெட்டினாலும் சலிக்காமல் வளர்கின்ற அந்த அருகம்புல்லு போல வேரோடிக்கொண்டு வளர்றது மட்டும் இல்லை, அது பாட்டுக்கு எங்கெங்கெல்லாம் தனக்கு கிளை கிடைக்குமோ, தனக்கு எங்கெல்லாம் தன் கால்கள் விரிகிறதோ அங்கெல்லாம் சேர்ந்து கிளைகளை பரப்புகிறதே. அந்த சின்ன உயிரிக்கு இருக்கிற ஆற்றல் நமக்கு ஏன் இல்லை? நம்மளால ஏன் கால் விரிக்க முடியவில்லை? நம்மளால ஏன் அந்த காலை விரித்து பயணிக்க முடியவில்லை? அந்த ஆற்றல் நமக்கு எங்க போச்சு, எங்க இருக்கிறது என்று கண்டுபிடிப்போம். ஆக வெட்டினாலும் அது ஒரு பொழுதும் மடிந்து போகாதபடி தன் கால்களை பரப்பிக்கொண்டு அது அருகம்புல் அது போல வேரோடிக்கொண்டே இருக்கிறது. அது வேறு எங்க போகுதுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளோண்டு புல்லு, இந்த புல்லுக்கு இருக்கிற ஆற்றலை பார்த்தால் வியப்பாக இல்லை? ஆக நாம் இவ்வளவு பெரிய மனிதர்களுக்குள் இத்தனை ஆற்றலும் ஒளிந்து கொண்டிருக்கிறதா? அப்ப நம்மளிடத்துல கிளைகளை விரியுங்கள். எத்தனை தடவை வெட்டினா என்ன, நம்ம வேறொரு பக்கம் கிளை விரித்து நம்ம படர்ந்து கொண்டே செல்ல வேண்டியதுதானே. இத்தகைய உணர்வுகள் நம்முள் எழ வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஊசிலை காடுகளில் மிகப்பெரிய மரங்கள் இருக்கும். இந்த மரங்கள்ல ஒரு வித்தியாசமான ஒரு மரம். அந்த மரம் 400 ஆண்டுகளுக்கு வாழக்கூடிய மரம். இந்த 400 ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த மரத்தினுடைய விதைகள் எப்படி இருக்குமா அப்படின்னா ரொம்ப உறுதியாக இருக்கும். இந்த தேங்காயினுடைய ஓடு இருக்கு இல்லையா, அது மாதிரி உறுதியாக இருக்கும். இந்த விதைகள் சாதாரணமாக விழுந்த உடனே அது முளைப்பது கிடையாது. அது பல ஆண்டுகள் கூட அப்படியே கிடக்குமா. எப்போது அவை முளைக்கும் என்று சொன்னால், மிகப்பெரிய காட்டு தீ ஏற்படுகின்ற போது, இந்த காட்டு நெருப்பு ஏற்படுகின்ற போது இந்த விதைகள் உடைந்து விடுகின்றன. நெருப்புல பட்டு அதனுடைய ஓடு உடைந்து விடுகிறது. அதன் பிறகு அந்த நெருப்பு அடைந்த பிறகு அதுள்ள இருக்கிற அந்த விதைகள் அந்த அப்பொழுது பெய்கின்ற மழையில் அப்பொழுதுதான் அது முளைத்து வருமா. அப்படிப்பட்ட அந்த மரங்கள் 400 ஆண்டுகள் கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எரித்தாலும் உயிர் துடிப்போடு புதிய உயிர் ஒன்றை பிறப்பிக்கின்ற ஆற்றல் அந்த மரத்துக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம் எரிக்கப்பட்டாலும் அதிலிருந்து ஏன் நாம் உயிர் பெற முடியாது? எரித்தாலும் உயிர் வாழுகின்ற பீனிக்ஸ் பறவை போல் நாம் ஏன் இருக்க முடியாது? இப்படி ஒரு மரத்தினுடைய விதை எரிக்கப்பட்டு அது என்ன செய்கிறது? அந்த விதை என்ன செய்கிறது? மீண்டும் உயிர் தெழுகிறது, மீண்டும் புதிய உயிரை கொடுக்கிறது.
என்று சொன்னால் நாம ஏன் அப்படிப்பட்ட ஆற்றல்களை, நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த ஆற்றலை நாம் கண்டுகொள்வதில்லை, அந்த ஆற்றலை நம்ம வெளிப்படுத்துறதில்லை. நம்ம ஆற்றலை கண்டுகொள்வோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லும், வருத்தவர் பெரியவர் என்றால் வருத்த வித்து முளைக்கும் அப்படின்னு சொல்லும். எனக்கு அது எப்பொழுதும் என் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். வருத்தவர் பெரியவர் என்றால், அதாவது விதையை வறுத்து என்னைக்காவது அதை முளைக்க வைக்க முடியுமா? முளைக்க வைக்க முடியாது. ஆனால் அந்த விசுவாசத்தை பாருங்கள். வருத்தவர் பெரியவர் என்றால் வருத்த வித்து முளைக்கும், விதை முளைக்கும். நீ வருத்தாலும் வறுக்கிறவர் யாருங்கிறதா முக்கியம். வருத்தவர் பெரியவர், அந்த கடவுள் என்று சொன்னால் இந்த வருத்த விதை கூட விதி அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அது முளைக்கும். அது உண்மைதான். ஏனென்றால் பல சமயங்கள்ல அந்த இறந்தது உயிர்த்திருக்கிறது அல்லவா? இறந்ததை உயிர்த்திருக்கிறது. கடவுளுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அப்போ நாம் அந்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் வருத்த விதைகள் கூட, நம்மிடத்தில் மடிந்து போன விதைகள் கூட உயிர் பெற்று எழும். நம்மிடத்தில் இருக்கின்ற மடிந்து போன ஆற்றல்கள் கூட என்ன செய்யும்? உயிர் பெற்று எழும், ஆற்றல் பெற்று எழும். இதை நாம் நம்ப வேண்டும். இதை நம்பினால் நிச்சயமாக பேராற்றல் பெற்றவர்களாக நம்மால் உருமாற முடியும், வளர்ச்சி பெற முடியும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு நிகழ்ச்சி அல்லது கதை என்று சொல்லலாம். அதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது ஒரு மெஜிஷியன் இருந்தார். இந்த மெஜிஷியனுடைய வேலை, அவர் எப்படி தானாக பெரிய மேஜிக் கற்றுக்கொண்டு மெஜிஷியன் ஆகலை. அவர் ஒரு வறுமையின் காரணமாக இருந்தவருக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார். கடைசியில ஒரு சின்ன மேஜிக் மாதிரி ஒன்று செய்து பார்த்தார். அது அவருக்கு ஒரு பிழைப்பை கொடுத்தது. அது என்ன மேஜிக்னா, அவர் என்ன செய்வார், எந்த விலங்கை அவருடைய கைகளில் போட்டாலும் அதனுடைய பூட்டை உடைச்சிட்டு அந்த விலங்கை உடைச்சிட்டு வந்துடுவார். முதல்ல சின்ன சின்ன விலங்குகளை எல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் அவர் உடைச்சிட்டாரு. அப்புறம் பெரிய பெரிய விலங்குகள் பூட்டு எல்லாம் போட்டாங்க. அதன் பிறகு என்ன செய்தார், இதை கொஞ்சம் மாற்றி சிறைச்சாலைகள்ல என்னை அடைச்சி வைங்க, எந்த சிறைச்சாலையில இருந்தாலும் நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னார். அவரை ஒரு சிறைச்சாலையில் அடைத்து வைத்தால் அரை மணி நேரத்தில் அவர் வெளியே வந்துடுவார். அதனால எல்லாரும் ரொம்ப அவரை பாராட்டினாங்க. அவருடைய இந்த மேஜிக்கு நிறைய கூட்டம் கூடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அவர் நிறைய பணம் சம்பாதிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மேஜிக்ல நீங்கள் தோற்று போவீர்கள் அப்படின்னு. நிச்சயமா இல்லை, எந்த ஜெயிலில் போட்டாலும் நான் இந்த சிறை கதவுகளை உடைத்து விட்டு நான் வெளியே வந்து விடுவேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, இந்த சிறை கதவை நீங்கள் உடைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, அதையும் தான் பார்த்துருவோமே, அரை மணி நேரத்தில் நான் அந்த சிறை கதவை உடைத்து விட்டு வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை அந்த ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டார். அவர்களும் அவரை அந்த ஜெயிலில் போட்டாங்க. அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து என்ன செஞ்சார், ஒன்றே ஒன்று கேட்டுக்கிட்டார். நான் போட்டிருக்கிற அந்த உடையோடு தான் நான் அங்கே உள்ளே செல்வேன், என் உடையை மட்டும் யாரும் கலட்டக்கூடாது அப்படின்னு சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டார்கள். அவர் போட்டிருந்த அதே உடையோடு அந்த சிறைச்சாலைக்குள்ளே சென்றார். சிறைச்சாலையில் உட்கார்ந்து கொண்டு எல்லாரும் அவரை உள்ளே வச்சுட்டு போயிட்டாங்க. இவர் அந்த சிறைச்சாலையில் தன்னுடைய கோட்டை கலட்டினார். அதுக்குள்ள அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு டிவைஸ், ஒரு கத்தி வைத்திருந்தார். எத்தகைய பூட்டையும் திறக்கிற, உடைத்து விடுகின்ற அந்த ஒரு டிவைஸ் வந்து அவருடைய கத்தி அங்கே இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சார், அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் வந்து இதை கலட்டிட்டு அந்த பூட்டை நம்ம வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சர்வசாதாரணமாக தன்னுடைய அந்த அந்த கத்தியை வைத்து அவர் வந்து அதை திறக்கணும் அப்படின்னு பார்க்குறார். எவ்வளவோ முயன்றும் திறக்க முடியவில்லை. சரி, ஒருவேளை நம்ம தான் தப்பா செய்கிறோமா அப்படின்னு மீண்டும் மீண்டும் செய்தார். அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகிவிட்டது. அவரால் அந்த பூட்டை திறந்து கொண்டு வெளியே வர முடியல. இறுதியாக நம்மளால வெளியே வர முடியாதோ அப்படிங்கிற ஒரு வேதனையோடு அவர் அந்த கதவை பிடிச்சி இப்படி இழுத்தார். அது தானாக திறந்து கொண்டது. ஏனென்றால் அந்த கதவு பூட்டப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, அது பூட்டி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய முயற்சிகளை எல்லாம் அதில் வந்து போட்டார். ஆனால் அது பூட்டாமல் இருக்கிறது என்ற ஒரே ஒரு உணர்வு அவருக்கு வரல. பல சமயங்களில் இப்படிதான் நிறைய பிரச்சனைகளில் நம்ம நிறைய முயற்சிகளை எல்லாம் போடுவோம், போட்டு போட்டு பார்ப்போம். ஏன்னா ஒரே மாதிரி நம்ம சிந்தித்து கொண்டே இருப்போம், ஒரே மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு அதே பாணியில் நாம் திருப்பி திருப்பி முயற்சிகளை செலுத்துவோம். அது பூட்டி இருக்குது அப்படின்னு நம்முடைய மைண்டில் நம்ம முழுசுமாக என்ன செய்தோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதனால் நம்மால் திறக்க முடிவதில்லை. அது திறந்தே இருக்குது அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. அதனால என்ன செய்வோம், பல கோணங்களில் நம்முடைய எழுச்சியையும் வளர்ச்சியையும் பல கோணங்களில் பார்க்க ஆரம்பிப்போம். ஒரே கோணத்தில் அல்ல, பல கோணங்களில் நமக்கு வந்து எழுச்சி வரும், வளர்ச்சி வரும் என்று பார்ப்போம். ஒரே ஒரு பூட்டை மட்டும் உடைக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டாம். நாம் பல பல கோணங்களில் பல திசைகளில் அதனை நம்முடைய முயற்சிகளை மாற்றி அதனை செயல்படுத்துவதற்கு நம்ம முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி எடுத்தால் எல்லாம் நிச்சயமாக நமக்கு சாத்தியமாகும், சாதகமாகும். அப்பொழுது நம்முடைய எழுச்சியும் வளர்ச்சியும் நிறைவு பெற்றதாக இருக்கும் என உங்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த அடைக்கல அன்னை விழா நாளின் இறுதி நாளில் எல்லாருக்கும் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும், காற்றை பாதுகாக்க வேண்டும், நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதனால என்ன செய்வோம்? ஒரு சின்ன சின்ன முயற்சி மட்டும் செய்யலாம். என்ன சின்ன முயற்சி என்றால், ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ஆளாக நான் ஒரு 10 மரத்தையாவது எங்கேயாவது நட்டு வைக்கணும். 10 மரம் நட முடியாதா? எங்கனாலும் நீங்க நட்டு வைங்க. நட்டு வைத்து அந்த மரம் வளர்கிறதா என்று பாருங்கள். இந்த 10 மரமாவது நட்டு அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் நடலாம், அது வேற. உங்களுடைய நிறுவனங்கள்ல நீங்க நடுற மரம்லாம் நாங்கள் நிறைய நட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. தனியாளாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக இந்த 10 மரங்களை நீங்க நட்டு வச்சீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பூமியினுடைய வளர்ச்சியில், இந்த நிலத்தை வளப்படுத்துகின்ற முயற்சியில் நானும் பங்களிப்பு செய்தவர்களாக நம்ம மாறுவோம். அதனால இது தனிப்பட்ட எக்ஸசைஸ். அதனால் தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய மனசாட்சிக்கும் ஏற்றபடி உங்களுக்காக இவற்றை செய்யுங்கள். உங்களுக்காகவும் இந்த பூமிக்காகவும் நாம் வாழுகின்ற இந்த பிரபஞ்சத்திற்காகவும் இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக இந்த அடைக்கல அன்னை விழாவில் நம்ம எல்லோரோடும் இந்த சகோதர சகோதரிகளாகவும் நம்முடைய பிரபஞ்சத்தினுடைய தோழர்களாகவும் நாம் நம்முடைய வாழ்க்கையை விரிவுபடுத்துவோம், விசாலப்படுத்துவோம். நாம் அதனால் நம்முடைய வாழ்க்கை மலர்ச்சியும் எழுச்சியும் உடையதாகவும் பிறரை வாழ வைக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எனவே மீண்டும் நம்முடைய அடைக்கல அன்னை விழா நாளில் உங்கள் எல்லோருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அன்னையினுடைய ஆசீர் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் உங்களுடைய இல்லத்திலும் உங்களுடைய நிறுவனங்களிலும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று அன்னையின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.